அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அந்த கனடாமாவை பற்றியும் இந்த இங்கினி மில்கை பற்றியும் ஒரு ஃபீட்பேக் தாரேன். இது வந்து இந்த அபெக்சுராவால் நான் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற ப்ராடக்ட் இது ரெண்டும். உண்மையிலே நான் இதை எதுக்காக எடுத்தேன்னு சொன்னால், எனக்கு வந்து சாப்பிட எந்த ஒரு சாப்பாடுமே எனக்கு வந்து ஒத்து வராது. எனக்கு ஃபுட் அலர்ஜிக். எந்த சாப்பாடுமே எதுவுமே எனக்கு சாப்பிட இயலாது. சாப்பிட்டா உடம்பு வீங்குறது, இந்த உள்ளுக்கு ஹார்ட் எல்லாம் எனக்கு வீங்குறது, தும்மல், எந்த நாளுமே தும்மல், விடாமல் தும்மிட்டே இருக்கும். நிறைய பிரச்சனை. அதே போல் அதை கொண்டு வீசிங் வாரது. இப்போ நான் டெய்லி வந்து நைட்டில் வந்து சின் குளிசை பாவிக்கிறது. இது வந்து ஒரு 7 வருஷம், குறைஞ்சது 7 வருஷமாக இந்த சின் குளிசை நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். இடையில போய் மருந்து எடுக்கிறது அப்படி. இந்த சின்குளுசை வந்து அதுவும் வந்து டெய்லி எனக்கு குடிக்கும்போது இப்போ ஒரு மாதம் மட்டுக்கு அது சரியாக வரும். அந்த சின்குளுசை அந்த தும்மலை மட்டும்தான் கட்டுப்படுத்தும். மற்றது அந்த கடி, அந்த வீக்கம், அந்த வீசிங் குணம் இது எல்லாமே இருக்கும், அதுகளை கட்டுப்படுத்தாது. அந்த தும்மல் அந்த மேலே லேசாக கடிக்கிற தன்மை வந்து அது குறையும், ஆனால் வீக்கம் இருக்கும். இப்படித்தான் 7 வருஷமாக நான் இருக்கிறேன். இது எல்லா மருந்தும் செஞ்சு பார்த்துட்டு, கிளினிக் போய் பார்த்து எல்லாமே செஞ்சேன். குளிசை குடிக்கும் வரைக்கும் அது கொஞ்சம் நல்லா இருக்கும், குளிசையை விட்டா வரும். அதால் டெய்லி குளிசை யூஸ் பண்ணணும். ஏழாம தான் கடைசியில் இந்த இதை எடுத்து பார்த்தேன், இந்த கனோடாமாவையும் இந்த இங்கினி மில்கையும் எடுத்து பார்த்தேன். நான் ஒரு டின் குடிக்கிறதுக்கு முன்னுக்கே, அதாவது ஒரு டின் குடிக்கிறதுக்கு முன்னுக்கே நான் ஃபஸ்ட்டுக்கு கனோடாமா எடுத்தேன். ஃபஸ்ட்டுக்கு கனோடாமா சப்ளிமெண்ட் என்கிட்ட இருந்தது, அதால் நான் அதை யூஸ் பண்ணினேன். ஒரு கிழமைக்கு பிறகு தான் நான் இங்கினி மில்க் எடுத்தேன், உள்ளுக்க குடிக்கிறதுக்கு எடுத்தேன். இந்த கனோடாமா ஃபஸ்ட்டுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வந்து மேலெல்லாம் லேசான ஒரு இந்த மசுக்குட்டி பட்டா எப்படி எங்களுக்கு மொசு மொசுண்டு இந்த அரிப்பாக இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. பிறகு ஒரு 3 நாள் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அப்படி வரும்போது நான் ரிஷி ஆயில் அப்ளை பண்ணுவேன். அந்த எங்கெல்லாம் அப்படி இருக்குதோ அந்த இடமெல்லாம் நான் ரிஷி ஆயில் அப்ளை பண்ணுவேன். உடனே அந்த கடி, அந்த அரிப்பு தன்மையெல்லாம் நின்றுரும். மற்ற நெக்ஸ்ட் வீக்கில் தான் நான் வந்து இங்கினி மில்க் யூஸ் பண்ணினேன். அதுவும் இது ரெண்டையும் சேர்ந்து யூஸ் பண்ணினதுக்கு பிறகு எனக்கு அந்த அரிப்பெல்லாம் இல்லை, நல்லாவே குணமாயிட்டு நல்லாவே. இப்போ வந்து நான் எந்த ஒரு டேப்லெட்டுமே எடுக்கிறது இல்லை. மாஷா அல்லாண்டு எனக்கு சாப்பிடணும் எல்லா சாப்பாடும் இப்போ சாப்பிட்றது. சின்குளுசை நான் குடிக்கிறது இல்லை, வீசிங் டேப்லெட் பாவிக்கிறது இல்லை, எந்த ஒரு சளி குணம் எதுவுமே இல்லை. இல்லாட்டி எனக்கு அந்த ஒரு பக்கம் வந்து கை வந்து தூக்க இயலாது. வலது கை வந்து எனக்கு இப்படி கொஞ்சம் தூக்க இயலாமல் இருக்கும். சரியான வருத்தம், அது பெயினாக இருக்கும். நானும் எல்லா வியோஜிட்டையுமே மருந்தெடுத்து எனக்கு அது கேட்கல. ஆனால் இது ரெண்டும் யூஸ் பண்ணதுக்கு பிறகு அந்த வலி எனக்கு குறைஞ்சிருக்குது. அடியோடு இல்லாமல் ஆகலை. ஆனால் எனக்கு தாங்க இயலாமல் இருந்த அந்த பெயின் வந்து குறைஞ்சிருக்குது. இப்போ என்னால் சமாளிக்க இயலும் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. நான் நினைக்கிறேன் போக போக அது சரியாக வரும்னு சொல்லி சொன்னேன். டாக்டர் சொன்னது நரம்பு நசிப்பட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னது. கழுத்துக்கு கவர் போடணும்னு சொன்னது. நான் அது போடலை. இப்போ இது யூஸ் பண்ணதுக்கு பிறகு எனக்கு அது தேவையில்லாத மாதிரிக்கும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் என் உடம்புல மாற்றம் தெரியுது. என் உடம்பு காற்று போல் இருக்குது, வெயிட் குறைஞ்சி அந்த அப்படி நாங்கள் நல்ல ராக தைக்கிற மாதிரி இருக்குது. மற்றது இந்த உடம்புல இருந்த சின்ன சின்ன பெயின்கள், இந்த தலைவலி, அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து இல்லாமல் இருக்குது. இல்லாட்டி எனக்கு ஒரு தலைவலியெல்லாம் வந்தால் 3 நாளைக்கு தொடர்ந்து இடிக்கும் தலை. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் மாஷா அல்லாண்டு இல்லை. என் ஒரு சைட் வந்து ஒரு ஜாதி இந்த துடிப்பு கூட, அந்த வலது பக்கம் வந்து என் கை காலெல்லாம் படபடன்னு சரியான மாதிரி துடிப்பாக இருக்கும். அந்த துடிப்புகளும் கூட இப்போ இல்லை. இந்த இது யூஸ் பண்ணதுலேருந்து இன்னுமே எனக்கு வர இல்லை. மிச்சம் நல்லமாக இருக்குது என் உடம்பு. நான் சொல்ல இயலாத அளவுக்கு நான் இதில் ஒரு ஆரோக்கியத்தை பெற்றிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். நாங்கள் ஹாஸ்பிட்டலால் தீராத விஷயங்களை தீர்த்து வச்சிருக்குன்னு சொல்லக்கொள்ள இது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு மேஜிக் மாதிரி இருக்குது. இதை நினைச்சா எங்களுக்கு மேஜிக் மாதிரி இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. அல்லாஹ் சரியா உங்களுக்கு நல்ல மிச்சம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் நல்ல பயன் அதில் இருந்து பெறுவீங்க. இதைத்தான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.